வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் ஒரு கொலை குற்ற சம்மந்தமாக நான் பேசின மடப்புரம் கோயிலில் இந்த மாதிரி சிவகாமிங்கிற அம்மா நகையை காணாமல் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த காருக்குள்ளே இருந்த நகையை அஜித்குமார் எடுத்தாரு சொல்லி அவரை அடித்து போலீஸ் கொண்டு விட்டாங்க. அதனால் இப்போ எல்லா கட்சிகளும் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அவங்க வீட்டில் வந்து கேதம் எல்லாரும் கேட்குறாங்க. ஆக மொத்தத்தில் குடும்பத்தாரை போலீஸ் கமிஷனர், போலீஸ் எஸ்பி அடிப்படையில், ஆளுங்கட்சி அடிப்படையில் பேசி ஒரு வகையில் பாடியை வாங்க வச்சுட்டாங்க. அது ஒரு வகையில் ஓடிடுச்சு. இதுக்கிடையில் கட்சிக்காரங்க பூரா வந்துக்கிட்டு போராட்டம் பண்ணுறது, வீட்டில் வந்து அவங்க வீட்டில் இரங்கல் தெரிவிக்கிற மாதிரி கண்டனம் தெரிவிக்கிறது, அந்த மாதிரி படமெல்லாம் கொஞ்ச நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது. எதிர்கட்சிக்காரங்களுக்கு இதே வேலை தான், அதை அமுங்க விட மாட்டாங்க. அதான் அமுங்கனாலும் அமுங்க விட மாட்டாங்க. இது ஸ்டாலினும் எதிர்கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் செய்வார். அதே வேலையத்தை இப்போ இவங்க செய்கிறாங்க. இப்போ எனக்கு வந்த தகவல் அடிப்படையில் என்ன பிரச்சனைனா, என் மயனோ என் தங்கச்சியோ என் தம்பியோ யார் குற்றம் செஞ்சிருந்தாலும் நீங்கள் போலீஸு எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டில் ஒப்படைக்க வேண்டியதானேன்னு சொல்லிட்டு பல கட்சியை சேர்ந்தவங்க விமர்சிக்கிறாங்க. நீங்கள் தப்பு செஞ்சானா செய்யலையான்னு முத முடிவு எடுக்கணும். தப்பு செஞ்சால் அதுக்குண்டான ஆதாரங்கள் வேணும், ஆவணம் வேணும். நகையை மீட்டுனா நகையை கொண்டு கோர்ட்டில் ஒப்படைக்கணும். எப்படி என்னது என்ன குற்றம் செஞ்சார் நீதிபதி கேட்பாரு, இல்லை ரிமாண்டு கொடுக்க மாட்டார். அது தெரியுமா உங்களுக்கு? கூட்டிட்டு போவீங்க, எதுக்குப்பா கூட்டிட்டு வர்றீங்க அப்படின்னு நீதிபதி கேட்பார். கேட்டவன் இந்த மாதிரி மடப்புரம் கோயிலில் இந்த மாதிரி நகையை எடுத்துவிட்டாரு, அதனால அந்த அம்மாட்ட இந்த அஜித்குமார்கிட்ட கேட்டான், இவன் நகை எடுக்கலைன்ட்டேன், அடிச்சா செத்து போவாங்க, அதனால நாங்களும் அடிக்கலை, எப்படித்தே இருந்தாலும் இவன் தான் எடுத்திருப்பேன்னு நாங்களா நினைக்கிறோம், அதனால இந்த அங்க இவனை ரிமாண்ட் பண்ணுங்கன்னு கொண்டா போலீஸை பிடிச்சி கிடா விடா கிடா இப்படுவார் நீதிபதி. ஏப்பா நீ என்னமோ உத்தம புத்திர மாதிரி வர்ற, நகையை வருது எடுத்தாருங்கிற, ஆதாரம் எங்கன்னா தெரியாதுங்கிற, அடிச்சா செத்து போவீங்கிற, அப்போ நான் அஜித்குமார் நான் அடிக்கவா? நீதிபதி கேட்டால் என்ன செய்யறது? அப்போ ஆதாரம் வேணும். ஒருத்தர் ரிமாண்ட் பண்றதா இருந்தால் ஆதாரம் வேணும். ஆதாரம் இல்லாமல் நீதிமன்றத்துக்கே போக முடியாது, நீதிபதிக்கே போக முடியாது. யூகத்தின் அடிப்படையில் ரோட்ல உட்காந்து பேசலாம், அரசியல் பேசலாம், குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆனா ஆதாரம் வேணும், அக்யூரேட்டா வேணும், எல்லாமே கிளீனா வேணும். எல்லாமே கிளீனா இருந்தா மட்டும்தான் கோர்ட்டுக்குள்ளேயே ஜெயிலுக்குள்ளேயே ஒரு மனுஷனை உள்ளே கொண்டு போக முடியும். சும்மா நீங்க பாட்டுக்கு வாய் போல எது வேணாலும் பேசிக்கிட்டுலாம் இருக்க முடியாதப்பா. நாட்டுல நாடு இது, சட்டத்திட்டம்னு ஒன்று இருக்கு, அது கூட ஆதாரம் வேணும், ஆவணம் வேணும். சும்மா நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு 10 பேர் உட்காந்துக்கிட்டு நீ எப்படி அடிச்ச தப்பா வேணா இருக்கலாம், ஆனா அடிக்கலைன்னா சொல்ல மாட்டேன், அதை பாத்துக்க. அடிக்கலைன்னா இந்த கேஸ்ன்னு இல்லை, நாட்டுல தண்டனை கொடுத்த கேஸ் அத்தனையும் போலீஸ் வச்சு விசாரிச்ச கேஸ் அத்தனையும் அடிச்சுட்டே அவங்க வாங்கியிருக்காங்க. சும்மா அடிச்சு கொல்லணுங்கிற நோக்கம் இல்லை அவங்களுக்கு, அடிச்சு வாங்கணும், உள்ளதை வாங்கணும். சொல்ல மாட்டேன் இல்லைன்னா சொல்லுப்பா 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 சொல்லுப்பா, மயிலே மயிலேனா இறகு போடுமா? போடவே போடாது. ஊர்ல உள்ள நாட்டுல உள்ள பூரா ஒரு குற்றவாளிட்ட விசாரி, உள்ளது சொல்ல மாட்டேன். போலீஸ்ட்ட போ, ஒரு நிமிஷம் சொல்லிவிடுவேன். என்ன காரணம்? அடிப்பாங்க, மிதிப்பாங்க, நமக்கு தேவையில்லாத வேலை, செகுல சேர்த்து அடிப்பாங்க, மிதிப்பாங்க, உள்ளதை சொல்ல விட மாட்டாங்க, எல்லாமே தெரியும். அதனாலதான் திருடன்ல இருந்து கொலகாரையில இருந்து கொள்ளக்காரையில இருந்து கற்பழிக்கிறவ இருந்து சிறுமியை கற்பழிக்கிறவன் முதற்கொண்டு போலீஸ் அந்த வேலையை ஒப்படைச்சிருக்கான். அந்த வேலையை நீ வாங்கிட்டீங்கன்னா அடிக்காத, மிதிக்காத, அவன் நீ களவாங்க மாதிரி, நீ கற்பழிக்காம மாதிரியா? போலீஸுக்கு வேலை இல்லை இல்ல, நீ எதுக்கு கற்பழிக்கிற, நீ ஏன் களவாங்குற 15 பவுன் நகை எடுக்க தான், 10 பவுன் நகை எடுக்க தானே பிரச்சனை. எடுக்கலன்னா போலீஸ் வர போதா, உன்னை அடிக்க போதா, உன்னை மிதிக்க போதா? செத்தது வருத்தப்படுறேன், ஆதங்கப்படுறேன், கோவப்படுறேன். நான் அப்பயே சொல்லிட்டேன். அப்ப இதெல்லாம் இருக்குன்னா போலீஸ் அடிப்பாங்கன்னு தெரிஞ்ச கண்டுதான் சட்ட ஒழுங்கு ஓரளவு ஜனநாயக நாட்டில் இருக்கு. போலீஸ் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சா எல்லாரும் விரட்டி விரட்டி போலீஸ் அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். ஊர்ல எத்தனை பேர் இருக்கான்? எங்க ஊர்ல 10,000 பேர் இருக்கான். போலீஸ் இருக்குது 36 பேர் இருக்கான். 36 பேரை 10,000 பேர் சேர்ந்து எப்போ வேணாலும் அடிச்சு துரத்துனா என்ன பண்ணுவீங்க? போலீஸ் ஸ்டேஷன் இருக்குமா? போலீசார் ஊருக்குள்ள வர முடியுமா? என்ன காரணம்? ஸ்பெஷல் அதிகாரம் கொடுத்துருக்கான். காக்கி சட்டைக்கு ஸ்பெஷல் அதிகாரம். துப்பாக்கி இருக்கு, லத்தி இருக்கு, கூட்டத்தை அடிச்சு கலைக்கக்கூடிய கன்னி வெடி இருக்கு, எல்லா கரும்பு இருக்கு. போலீஸ் தீச்சுனா ஸ்பெஷல் டீம் வந்துடும், அடிச்சிடும், நொறுக்கிடும், வழக்கு போட்டுருவேன், உள்ள போட்டுருவான், வெளியே வர முடியாது. இப்படியெல்லாம் இருக்க ஒரு பயம் இருக்க கண்டுதேன் எல்லாருமே ஏழை பாலை எல்லாரும் இந்த நாட்டில் இன்னும் வாழக்கூடிய தன்மை என்ன இருக்கு. எதுவுமே இருக்கக்கூடாது, யாரையுமே அடிக்கக்கூடாது, யாரையுமே கேட்கக்கூடாது. அப்படின்னா திருடுனா உன் பொருள் திருடுனா யாரையும் கேட்க மாட்டேன், அதை பார்த்துக்க. உன் பொருள் போராடுறேன், இந்த பொருள் பூரா கேட்ப, திருடுவ, ஒரு நாளைக்கு உன் உனக்கு வரும் இந்த நிலைமை. கேட்ப, பெட்டிஷன் கொடுப்ப, அவனை கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேன். கேட்டால் செத்து போவீங்க, விசாரிக்கும் போது செத்து போவேன். அப்போ நான் விசாரிக்க மாட்டேன். ஒரு நாள் போலீஸ் இல்லாமல் ஒரு நாள் விசாரிக்க இல்லைன்னா நாடு எவ்வளோ அசாதாரண சூழ்நிலைக்கு போகும் தெரியுமா? நான் போலீஸுக்கு சப்போர்ட்டாக கிடையாது, யதார்த்தத்தை பேசுவேன். யதார்த்தத்தை இங்கே நாட்டில் பேச ஆளே கிடையாது. இந்த நாட்டில் எப்படி 12 கோடி பேர் இருக்கான் தமிழ்நாட்டில். 12 கோடி பேரும் யதார்த்தத்தை பேசவே மாட்டேன், வெறும் பொய்யா பேசுவேன். அரசியல் கட்சி அதிமுகலேருந்து திமுகலேருந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், நாம் தமிழர், விஜய் அத்தனை பேர் பொய் தான் பேசுவேன். ஒரே ஒரு இயக்கம் நான் மட்டும்தான் உண்மை பேசுவேன். அது எனக்கு தேவையே கிடையாது. பொய் பேசி ஆள் சேர்த்து ஆள் பிடிச்சி ஓட்டை வாங்கி கோட்டை கொத்தளத்துல கொடியேத்தனுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. பொய்யை பேசக்கூடாது, மக்களை வழியை தவறா வழி நடத்தக்கூடாது. உண்மை எதுவோ அதை பேசணும், உண்மை எதுவோ அதை நின்றுக்கணும். அவன் தான் மனுஷன். அப்பதான் பிரச்சனை முடியும். கூடி உட்காந்து பேசிய கும்மாள் அடிக்கைய எல்லாரும் அவங்க வீட்டு வாசல் கொண்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு நாளைக்கு வேற பிரச்சனை வந்து கூட்டம் வேற ஊருக்கு போயிருவேன், வேற வீட்டுக்கு போயிருவேன். ஓன் பிரச்சனை நீ அந்த இடத்துல நிற்க வேண்டியது, ஓன் இடத்துல நிற்க வேண்டியது. நகையை எடுத்துக்கண்டுதான் அவ்வளவு பிரச்சனை. ஒரு கோயில், பிரசித்தி பெற்ற கோயில், அந்த கோயில் எப்படியாப்பட்ட ஊழியரை நீ போட்டிருக்க? தேவஸ்தானத்துல முதல்ல அந்த அதிகாரியை பூரா முதல்ல விசாரிக்கணும். எப்படி ஆள் எடுக்கிற நீ? ஆள் எப்படி எடுக்கிற? ஒருத்தர் உயிர் போற அளவுக்கு ஏன் ஒழுங்கினமான ஆளை வேலைக்கு ஏன் நீ எடுக்கிற? ஏன் எடுக்கிற? அந்த அம்மா கிளீனா சொல்லிடுச்சு, என் நகை எடுத்தது வந்தேன்னு. அவன் எடுத்தானா அவன் எடுக்கலையான்னு விசாரிக்க தெரியல. அந்த விசாரணை போவே இல்லை. இந்த நகைக்கு என்னடா பதினஞ்சு கேட்டா எவனும் பேச மாட்டேங்கிறேன், எந்த கட்சிக்காரனும் பேச மாட்டேங்கிறேன். அவனை கொண்டது எப்படி, அடிச்சது எப்படி, தப்பு விசாரிக்கிறாங்க. நீதிமன்றம் போயிருக்காங்க, எஸ்பி விசாரிக்கிறாங்க, நீதிபதி விசாரிக்கிறாங்க, திருப்புவனம் நீதிபதி விசாரிக்கிறாங்க. இன்னும் விசாரணை முடிவடையல. தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிக்கட்டும் போலீஸ், அதை பத்தி நான் அதுக்குள்ளே வரல. ஆனா அந்த அம்மா கொடுத்த நகைக்கு என்ன பதில்? இந்த அம்மாக்கு நகை கிடைக்காதா அப்பனா? ஏய், நகை கிடைக்குமா கிடைக்காதா? புகார்தாருக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கல, நீ வாமா இந்த ஒரு பெட்டிஷன் ஆச்சியா வாங்கிட்டு போய் எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. போலீஸ் கொடுத்தா நாட்டுல போலீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கிறதுக்கு அர்த்தம் இருக்கா? எஸ்பி இருக்கிறதுக்கு அர்த்தம் இருக்கா? 1,10,000 பேர் போலீஸ் வேலை பார்க்கறதுக்கு அர்த்தம் இருக்கா? அரசியல் சட்டத்துக்கு என்ன வேலை என்ன இருக்கா இங்கே தமிழ்நாட்டுல? ஆமா சிவாமி இங்கே வாங்க, எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இந்தாங்க பிடிங்க பெட்டிஷன் கொடுங்க. பெட்டிஷன் கொடுக்கணும்னு சொன்னா நாளைக்கு எஸ்பி கூப்பிட்டு போலீஸை கூப்பிட்டு அந்த போலீஸை கூப்பிட்டு அப்பா மடப்புரத்துல போன 10 பவன் சங்கிலியை கண்டுபிடிக்க முடியல, நீ காக்கி சட்டை போட்டு எஸ்பி ஆஃபீஸ் வேகமா வந்துக்கிற அப்படிம்பாங்க. அப்போ எஸ்பி நீதிபதிட்ட போனா, எப்பா ஏன் 10 பவன் திருடனை மடப்புரம் கோயில பிடிக்கல, என்ன காரணம்? அப்போ மடப்புரம் கோயில்ல திருடனுக்கும் திருப்புவனம் போலீசாருக்கும் கூட்டணி வச்சுட்டீங்களா நீங்க, ஆளு சரிபாதையை பிடிச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு நீதிபதி கேட்பாரு. அப்ப மேலும் மேலும் கேள்வி மேல கேள்வி போய்கிட்டே இருக்கு. அப்ப இங்க உள்ள அரசியல் கட்சிக்காரன் இந்த பிரச்சனையை ஆறவே விட மாட்டேன், ஒன்றும் அவசரம் வேணாம், இந்த பிரச்சனையை பெருசாக்கி பெருசு ரொம்ப பெருசாக்கி அந்த அரசியல் ஆதாயம் தேட பாக்குறேன். அரசியல் ஆதாயம் தேடாதீங்கப்பா, அதை அந்த குடும்பத்துக்கு உயிர் போச்சு பாவம், அதுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கி கொடுங்க. நீ போய் கேதம் கட்டு என்ன பண்ண போற, பிரச்சனை ஆகுறியா நீ? எச்ராஜ் சொல்லிக்க சிபிஐ விசாரணை வேணும். சிபிஐ விசாரணை பொழந்தைய நீங்க எத்தனை சிபிஐ விசாரணை தண்டனை வாங்கி கொடுத்துருக்கியா மத்திய சர்க்காரு? நான் கேட்கிறேன், அந்த குடும்பத்தை கெடுக்கலான்னு பாத்துட்டீங்களா உயிரோட? என்னப்பா சிபிஐ விசாரணை எத்தனை கேஸுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கியா? சும்மா ஆச்சுக்கு ரைடு பண்றது இதெல்லாம் தப்பு. உண்மையா அந்த குடும்பத்துக்கு என்ன நடக்காது நடந்து போச்சு, நடக்கக்கூடாது. மேலதிகாரி அடிக்கத்தையும் லேசா அடிக்கத்தையும் சொல்லுவாங்க, அதுக்கு கொள்ள யாரும் சொல்ல மாட்டாங்க. முதலமைச்சர் எடப்பாடியா இருந்தாருன்னா லேசா அடிச்சு கூட்டத்தை கலைஞர் பணம் சொல்லுவாங்க. அடிக்கும்போது செத்து போனான்னா அதுக்கு என்ன செய்யறது? சாகக்கூடாது, நடக்காது நடந்து போச்சு, இப்ப அதுக்கு என்ன பண்றது சொல்லுங்க, என்ன பண்றது சொல்லுங்க, முடிவு என்ன? இதெல்லாம் ஒரு பக்கம் தனியா இருக்கட்டும், அது விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அந்த அம்மாவுக்கு நகைக்கு என்ன பதில் அது சொல்லுங்க முதல்ல. மற்ற பேசலாம் அப்புறம் பேசுவோம். இதே மாதிரி எல்லாரும் பெட்டிஷன் கொடுப்பேன், எல்லாருக்கும் விசாரிக்க முடியாது, பெட்டிஷன் வாங்க மாட்டேன், வாங்கினா அவனை அடிச்சா செத்து போவேன், நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வேணா ஒரு கும்பிடு போட சொல்லுவோமா? எல்லாத்தையும் புகார் கொடுத்தா யாரும் வாங்க மாட்டான், ஏன்னா அடிச்சா செத்து போவேன், இது வேலை எங்க வேலை இல்லை அப்படின்னு சொன்னா எவ்வளவு பிரச்சனை வரும், எவ்வளவு நாட்டுல ஏழை பாலை யாராவது நடக்க மாட்டோம்னா, பொம்பளை பிள்ளை நடக்க மாட்டோம்னா, வலுத்தவன் வசதி உள்ளவன் எப்படி வேணாலும் வாழலாம். கோர்ட்டு தேவையில்லை, போலீஸ் ஸ்டேஷன் தேவையில்லை, விவோ தேவையில்லை, ஆர்ஐ தேவையில்லை, தாசில்தார் யாரும் தேவையில்லை. ஆனா ஏழை பாலை எப்படி வாழ்வ? யாரா கேட்க நாதி இருக்கா? ஒரு ஏழை அடிச்சு விட்டேன்னா குடுக்குன்னு ஒரு 50 பேப்பர் எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றேன், அவனும் கேட்கலைன்னா இந்த நாட்டுல ஏழை யாரு வாழ முடியும்? அது தப்போ ரைட்டோ, காசு வாங்குறேன் வாங்கல, போலீஸ் ஸ்டேஷன் சரியா நடக்குது தப்பா நடக்குது, கேட்காத ஒரு ஆள் இருக்கான்ல. நான் என்ன சொல்றேன், அது வேற விஷயம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில்? இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தப்பு. இறந்த குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவிங்க, அந்த இறங்க குடும்பத்துக்கு வருத்தம் தெரிவிங்க, அரசாங்கத்தில் என்னென்ன சலுகை இருக்கா வாங்கி கொடுங்க, இனிமேல் வேற ஆளுக்கு இப்படி வராத அளவுக்கு பாதுகாத்துக்குங்க. இதுதான் அரசு அறிவுரை சொல்லலாம் அரசுக்கு, இதே காவல்துறைக்கு நான் அறிவுரை சொல்லலாம். இதை விட்டுப்புட்டு அது இதுன்னு சொல்லி அரசியல் பண்ணக்கூடாதுப்பா. என் கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து சொல்றேன். நான் 20 வருஷமா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போனால் உட்காரணும், நான் உட்காரவே மாட்டேன், நின்றுக்கிட்டே இருப்பேன். எனக்கு சேர் போடணும் நான் சொல்லவும் மாட்டேன். அவங்களா சேர் போட்டாலும் யோசிச்சு தான் உட்காருவேன், நானா உட்கார மாட்டேன். என்ன காரணம் தெரியுமா? போலீஸ் ஸ்டேஷன் எப்பவுமே ஒரு இறுக்கமான இடமாவே இருக்கணும், நயமான இடமா இருக்கக்கூடாது, மெல்லிசான இடமா இருக்கக்கூடாது, மெலிந்த இடமா இருக்கக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன் எப்பவுமே இறுக்கமா இருக்கணும். அப்பத்தான் குற்றத்தை கட்டுக்குள்ள வைக்க முடியும், குற்றத்தை அடக்க முடியும். இல்லைன்னா குற்றத்தை அடக்க முடியாது. ஒரு ஆள் சாக மாட்டேன், 100 பேர் செத்து போவேன். லேசா விட்டுட்டீங்க, இறுக்கத்தை லேசா கூட்டு விட்டுட்டீங்க, கேதகார வீடு கல்யாணக்கார வீடு ஆக்கிட்டு போயிடுவேன் நாட்டில் பார்த்துக்க. வசதி படைச்சவன் பூரா அரசியல் கட்சிக்காரன் உள்ள பூந்து யாரா இருக்கு என்னென்ன வெட்டணுமோ குத்தணுமோ குத்திட்டு போயிட்டே இருப்பேன். அடுத்த ஆள் வாழ முடியாது. அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு போலீஸ் துறைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, போலீஸ் ஸ்டேஷனை எப்பவுமே இறுக்கமாகவே வச்சுக்க. இதை விட்டு எவன் சொன்னாலும் தளர்த்திடாத, ஏழை வாழ முடியாது, நீதி கிடைக்காம போயிடும், குற்றவாளியை கண்டே பிடிக்க முடியாது, கற்பழிச்சவனை கண்டுபிடிக்க முடியாது, கொள்ளையடிச்சவனை கண்டுபிடிக்க முடியாது, கொலை பண்ணவனை கண்டுபிடிக்க முடியாது, ஊர்ல சிலம்பல் பண்றவனை கண்டுபிடிக்க முடியாது, ரவுடியை கட்டுப்படுத்த முடியாது.
எதுவுமே பண்ண முடியாது, நாடே அழிஞ்சு போகும். அதை பார்த்துக்க, எச்சரிக்கையா இருங்க. இந்த அரசியல் கட்சிக்காரனை பூரா திருப்பவனத்துக்கு வர்றத முதல்ல விரட்டி விடுங்க. முதல்ல உங்களுக்கு நான் நல்லதுக்கே சொல்றேன், அந்த அம்மாவுக்கு சொல்றேன், அந்த குடும்பத்துக்கு சொல்றேன். அந்த குடும்பம் அரசியல் கட்சிக்காரன் இங்க எதுக்கு வர்றேன், இங்க எதுக்குப்பா வர்றேன்? உன் நாட்டுல பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துல யாருமே சாகலையா? போலீஸ் கொல்லலையா? சரி, எடப்பாடி பழனிசாமி ஆண்டார், அப்ப யாருமே சாகலையா? எங்கேயா சாகாம யார் யார் இருந்திருக்கா? போலீஸ் நடவடிக்கை முன்ன பின்ன இருக்கும்போது படாத இடத்துல பட்டு இறப்பு நடந்துகிட்டே இருக்கு. நடக்கக்கூடாது, ஆனா நடந்துகிட்டே இருக்கு. அதுக்காக நான் நியாயம் பேசல, பாத்துங்க. முத யாரா இருந்தாலும் சரிதான், அந்த இறந்த குடும்பம் எந்த அரசியல் கட்சிக்காரன் முதல் சந்திக்காத, பத்தி விட்டுரு. எங்களுக்கு தெரியும் நீ அரசியல் பண்ண வர்ற, இன்னைக்கு இருப்பியா? 4 நாள் என் வீட்டுல இருப்ப, 5வது நாள் உன் ஓட்டை பார்த்துட்டு நீ வேற இடத்துல பிரச்சாரம் பண்ண போயிருவ, வேற இடத்துல கோஷம் போட போயிருவ, வேற இடத்துல கொடி பிடிக்க போயிருவ. என் குடும்பம் நட்டாத்துல நிற்கும், பிள்ளையும் போய் நானும் ரோட்டில் நடு கொடுத்து நிக்கி நீங்க எல்லாம் இருப்பீங்கன்னு நான் தெம்பா இருந்தா நீ வேற இடத்துல கொடியை பிடிச்சி கோஷம் போடுவ, நான் அனாதையா போயிருவேன். அதனால இது வேண்டாம். சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை வாங்க. உங்களை அடிச்சு மயனை கொண்டது இருந்தது, கோர்ட்டுக்கு போங்க, நீதி கேளுங்க, கவர்மெண்ட் இழப்பீடு கேளுங்க, உங்க வீட்டுக்கு வேலை கேளுங்க, 2 கோடி கேளுங்க, 4 கோடி கேளுங்க. அதெல்லாம் அது தப்பே கிடையாது. ஏன்னா அதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பாகணும், அரசாங்கம் கொடுத்தாகணும். அதுக்காக கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இதே வீடு கேளுங்க, வாசல் கேளுங்க, இது வேணா கேட்டுங்க, அரசாங்கத்தில் கேட்டுங்க. இனிமேல் நடக்காத அளவில் காவல்துறையும் எச்சரிக்கையாக இருந்துங்க. நீ கொடுத்துட்டீங்கிறக்கா நீ ஒரு குமாரம் போடக்கூடாது, வரவன போறவன பூரா அடிச்சு நொறுக்கி கொல்லக்கூடாது. அதையும் பார்த்துக்க. உங்க 2 பேத்துக்கும் எச்சரிக்கையாக சொல்றேன். முதல் அரசியல் கட்சிக்காரன் முதல் திருப்பணத்துக்குள்ள விடாத, முதல் விரட்டி அடி. திருப்பணத்துக்குள்ள எதை வந்தாலும் சரிதான், பாரதிய ஜனதாக்காரன் எதை வந்தாலும் சரிதான், உள்ள விடாத, முதல் உள்ள விடாத, முதல் விரட்டி அடி. நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க போலீஸ், எடுக்காம இருக்க மாட்டாங்க. நீதிபதி இருக்காரு, போலீஸ் இருக்கு, இன்னைக்கு நீதிமன்றம் வேற போயிருக்காங்க, யாரோ போயிருக்காங்க, எல்லாம் எடுத்து சேர்ந்துருவாங்க. நாம் தமிழர் கட்சி எல்லாத்தையும் விரட்டி அடி, திருப்பணத்துக்குள்ளே விடாத. அவன் விட்டா உன் குடும்பத்துக்கு ஆபத்து தான். உனக்கு தள்ளி பேசாத பிரச்சனை இருக்காது. அவன் போராட்டம் பண்ணுவேன், அவன் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், அவன் விளம்பரம் ஆகுவேன். உனக்கு என்ன நீதி கிடைக்கணும்? உனக்கு உன் மகன் செத்திருக்கியா, உனக்கு இழப்பீடு வேணும், நஷ்டம் வேணும், உன் எதிர்காலம் இருக்கு, நாளைக்கு எந்த பிள்ளைக்கு இப்படி நடந்துடக்கூடாது. இதெல்லாம் வச்சு பார்த்துங்க. எதிர்கட்சிக்காரங்க உள்ள விடாது.